அனுபவ உரிமை அப்படின்ற ஒன்றை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். சாதாரணமாக அனுபவ பாத்தியதை அப்படின்னு இந்த சொல் பயன்படுத்தப்படும். ஆங்கிலத்தில் இதை அட்வர்ஸ் பொசஷன் என்று சொல்லுவார்கள். இதை அப்படியே ஆங்கிலத்தில் விளக்கமாக சொல்கிறதா இருந்தால், அட்வர்ஸ் பொசஷன் என்றால் என்ன என்றால், possession adverse to the interest of the owner. யார் உண்மையாலுமே அந்த சொத்துக்கு உரிமையாளரோ அவருடைய இன்ட்ரெஸ்ட், அவருடைய விருப்பத்துக்கு, அவருடைய நலனுக்கு எதிர்ப்பாக ஒருவர் பொசஷன் வைத்திருப்பது அப்படின்னு விளக்கம். இது சட்ட அடிப்படையிலே நமக்கு சாதாரணமாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் என்ன பொருள் அனுபவ உரிமைன்னா, ஓனர் வேற ஒருத்தராக இருப்பார், ஆனால் பொசஷன் ஒருத்தர் கையில் இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்தால் யார் ஓனரோ அவர் ஓனர் இல்லாமல் பொசஷனில் யார் இருந்தாங்களோ அவங்க ஓனர் ஆயிடுவாங்க. இதுதான் சாதாரணமாக நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி இருந்தால் தெரியக்கூட கருத்து. இப்போது எ நம்ம எதை குறிப்பாக பார்க்குறோன்னா, இது இது தொடர்பாக சில மிஸ்கன்செப்ஷன் நம்ம மத்தியில் இருக்குது. மிஸ்கன்செப்ஷன்னா ஒரு தவறான புரிதல் அப்படி இருக்குது. என்னென்னா, நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை உங்ககிட்ட கூட யாராவது சொல்லியிருப்பாங்க, ஒரு வீட்டில் வாடகைக்கு ஒருத்தரை விட்டோம்னா அடிக்கடி நம்ம வந்து அவங்கள காலி பண்ண வைக்கணும், ரொம்ப நாள் இருந்துட்டா அப்புறம் நான் தான் ஓனர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சில வீட்டு உரிமையாளர்கள் பேசுகிறது உண்டு. வாடகைக்கு இருக்கிற சில பேர் சொல்கிறது உண்டு, முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பரம்பரையாக இங்கே இருக்கிறோம், ஒருத்தரும் ஒன்று எங்களை காலி பண்ண வைக்க முடியாது, இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. இந்த நீங்கள் இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த வீடு வாடகைக்கு போகிறப்ப பதினோரு மாதங்களுக்கு போட்டு ரினியூ பண்ணுவாங்க ஒப்பந்தம். அப்போ அதுக்கு ஒரு காரணமும் சொல்லுவாங்க, இந்த பதினோரு மாதம் போட்டு ரினியூ பண்ணுறது ஏன் தெரியுமா, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம்னு அக்ரிமெண்ட் போட்டால் சொந்தமாயிரும் அவங்களுக்கு. ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இது எல்லாமே மிஸ்கன்செப்ஷன், தவறான புரிதல்கள், இது எதுவுமே உண்மை கிடையாது. நூறு ஆண்டுகள் ஒரு டெனண்ட் ஒரு இடத்துல குடியிருந்தாலும் ஒரு டெனண்ட்னா டெனண்ட் தான். அதில் வந்து அதாவது வாடகைக்கு இருக்கிறாருன்னா வாடகைக்கு தான், அவர் சொந்தமாக முடியாது. அதே மாதிரி ரொம்ப நாள் ஒருத்தர் வாடகைக்கு இருக்கிறாருன்னு லேண்ட்லார்டு பயப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை உரிமையாளர்கள். அதே மாதிரி இந்த பதினோரு மாதங்கள் போடுறதுக்கான காரணம் வேறு. அது வந்து சரியாக சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் பன்னெண்டு மாதமோ அதுக்கு மேலேயோ இப்படி ஒரு லீஸ் மாதிரி குத்தகைக்கு இருந்தால் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சட்டம். இந்த ரெஜிஸ்டர் பண்ணால் அதுக்கு செலவாகும் பாருங்கள், அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் பதினோரு மாதம் போடுறாங்க. இதுதான் வந்து உண்மையான சட்ட நிலை. பன்னெண்டு மாதமோ அதுக்கு மேலேயோ ஒரு ஒப்பந்தம் இருந்தால், இந்த லீஸ் மாதிரி வீடு வாடகை ஒப்பந்தம், ஒரு இடத்த லீஸ் கொடுக்கறதுன்னு இருந்தால் ரெஜிஸ்டர் பண்ணணும், ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். பன்னெண்டு மாதம்னா தானே கட்டணும், நான் பதினோரு மாதம் போட்டுக்கிறேன்னா கட்ட முடியாது, சட்ட புறம்பு அல்ல. அதனால தான் பதினோரு மாதம் போடுறாங்களே தவிர அனுபவ பாத்தியதைக்கு பயந்து அல்ல.
இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அனுபவ பாத்தியதைனா தான் என்ன, அட்வர்ஸ் பொசஷன்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. இந்த பொசஷன் அப்படின்ற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் நான் இன்னொன்று சொல்லிடுறேன், Possession is different from occupation. தயவுசெய்து நான் ஆங்கில வகுப்பு எடுக்கிறதா நினச்சிடாதீங்க. பொசஷன் ஆக்குபேஷன் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த வீட்டில் யார் பொசஷனில் இருக்காங்கன்னா பொதுவாக என்ன சொல்லுவோம், யார் கொடுத்தன இருக்காங்களோ அவங்க தான், அவங்க பொசஷனில் தான் இருக்குது அப்படின்னு. சட்டநிலை அது அல்ல. வீட்டு குடியிருக்கிறவங்க வந்து ஆக்குபேஷனில் தான் இருக்கிறாங்க, they are occupying the house தான். அப்போ பொசஷன் யாருன்னா, இப்போ பாருங்கள், பொசஷன்னா என்னன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோன்னு சொன்னோம் பாருங்கள். இந்த தாசில்தார் அலுவலகம், கார்பரேஷன், முனிசிபாலிட்டி, கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ, இவங்கெல்லாம் ஒரு ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. இது வந்து குறிப்பாக சொன்னால் வெள்ளைக்கார காலத்தில் உருவாக்குனது தான், ஆங்கிலேயர் சமயத்தில். இந்த குறிப்பிட்ட நிலம், இந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய இந்த நிலம், இது யார் பேரில் இருக்குது அப்படின்னு கவர்மெண்ட் வந்து ஒரு ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. அந்த ரெக்கார்டு யார் பேரில் இருக்கோ அவங்க தான் பொசஷனில் இருக்காங்கன்னு பொருள். இப்போ உங்களுக்கு இது கொஞ்சம் வியப்பாக கூட இருக்கும். யார் உண்மையான ஓனரோ, யார் பேரில் பட்டா இருக்குதோ அவர் அந்த வீட்டு பக்கமே கூட வந்திருக்க மாட்டார். ஆனால் சட்டத்தினுடைய நிலை, property is in his possession. ஐம்பது வருஷமாக இருந்தாலும் டெனன்ட் is in occupation தான். சரி, இப்போ இந்த பொசஷன் அப்படின்னா யார் பேரில் பட்டா இருக்குது, யார் பேரில் வரி கட்டுறாங்க, தாசில்தார் அலுவலகத்தில், முனிசிபாலிட்டியில், கார்பரேஷனில், அந்தந்த ஊர் வழக்கப்படி, இல்லை விஏஓ கிட்ட யார் யார் பேரில் இந்த செட்டில்மெண்ட் ஷீட்டா, அடங்கல், இந்த விஷயங்கள்லாம் யார் பேரில் இருக்குன்றது தான் பொசஷன். இப்போ இந்த பொசஷன் நமக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ அனுபவ பாத்தியதைனா என்ன அப்படின்னா, யார் ஓனர் ஒருத் ஒருத்தரோ, இப்போ நம்ம பொதுவாக இன்னொரு விஷயம் சொல்லுவோம் பாருங்கள், ஒரு நிலத்தை வாங்கின உடனே நீங்கள் வந்து அதை பட்டா அவங்க பேரில் மாற்றிக்கணும் அப்படின்னு பேசுவோம். பட்டா மாற்றியாச்சா, பட்டா அவங்க பேரில் இருக்கா, அப்போ நிலம் வாங்குகிற ஆவணம் வேறு, பட்டா வேறு. இப்போ பட்டா மாற்றாமல் விட்டுட்டா என்ன ஆகும்? இன்னும் சில சமயத்தில் நீங்கள் கேள்விப்படலாம், சில இடங்கள்லாம் முறைகேடுகள் நடக்கின்றன, நிலம் தொடர்பான முறைகேடுகள் நிறைய நடக்கின்றன. நீங்கள் செய்தித்தாட்களில் பார்க்கலாம், போலி ஆவணங்கள், போலி பட்டா, இதெல்லாம் பார்க்குறீங்க நீங்கள். அந்த மாதிரி பட்டாவே யாராவது அவங்க பேரில் ஏதாவது காரணத்தினால பேர்லேயே மாற்றிக்கிட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆயிட்டா என்ன ஆகும்? இப்போ நான் ஒரு வழக்கை சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒரு ஒரு வழக்கில் ஒருத்தர் வந்து தன்னுடைய சொத்தை இன்னொருத்தருக்கு விற்பதற்கு அக்ரிமெண்ட் போட்டார்.
அக்ரிமெண்ட் போட்டு பாதி பணம் வாங்கிட்டார். இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ஒரு பத்து லட்சம்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் வாங்கிட்டார். மீதி அஞ்சு லட்சம் நீங்கள் வீடை ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்தா போதும்னு சொல்லிட்டார். ஆனால் என்ன பண்ணார், இந்த அஞ்சு லட்சம் வாங்கினதுக்காக பொசஷன் அவர்கிட்ட கொடுத்துட்டார். பொசஷன் இன் the sense, வீட்டில் நீங்களே குடியிருங்கன்னு கையில் கொடுத்துட்டார். இப்போது வீடு அவங்க பொசஷனுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து நான் இப்போ பொசஷன் ஆக்குபேஷன் வித்தியாசம் வேறு உங்களுக்கு ஒன்று சொன்ன பாருங்கள். இந்த வீடு தொடர்பாக வரும்போது ஐ அம் இன் பொசஷன் அப்படின்னுவாங்க, ஓனர் சொல்லலாம், யார்கிட்ட இருக்குது உரிமை, யார்கிட்ட இருக்குது. அப்போ அந்த இடத்த அவர்கிட்ட கொடுத்துட்டார், நீங்களே குடியிருந்துக்கங்கன்னு கொடுத்துட்டார். அஞ்சு லட்சம் வாங்கிட்டார். மீதி அஞ்சு லட்சம் சேல் டீட் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப வாங்குறேன்னு சொல்லிட்டார். இப்போ இந்த ரெண்டுமே நடக்கலை. எது, இவர் பேலன்ஸ் பணமும் கொடுக்கல, அவர் ரெஜிஸ்டர் பண்ணியும் கொடுக்கல. காலம் இப்படியே ஓடிச்சு. எவ்வளோ நாள் ஓடி இருக்கோன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. முப்பத்தாறு வருஷம் ஒன்றும் பண்ணாமல் விட்டாங்க. இந்த முப்பத்தி ஆறு வருஷத்தில் வெறும் பாதி பணம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு குடி போயிட்டார் பாருங்க. நான் மீதி பணம் கொடுக்குறேன்ட்டு போனார் பாருங்க. அவர் என்ன பண்ணார், மீதி பணமும் கொடுக்கல, ரெஜிஸ்டரும் பண்ணலை. ஆனால் அவரே அதில் தொடர்ந்து அங்கே இருந்து ஒரு உயில் வேற எழுதி வச்சிட்டார். இது முழுக்க முழுக்க எனக்கே சொந்தம், அதனால் இது எனக்கு அப்புறம் இவங்களுக்கு போகணும்னு எழுதி வச்சிட்டார். எழுதி வச்சவங்க அவங்க நாங்கள் தான் ஓனர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து வழக்கு தாக்கல் பண்ணுகிறார்கள். இது மாதிரி எங்களோட நிலம் அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அதனால் ஒரு இன்ஜங்ஷன் சூட்டுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். எங்களுடைய நாங்கள் அனுபவிப்பதை அவர்கள் தடுக்கக்கூடாது அப்படின்னு வழக்கு தாக்கல் பண்ணாங்க. இப்போ இந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்தில் முடிஞ்சு சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு வருகிறது. இப்போ நீங்கள் பாருங்கள், முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட்டில் பாதி பணம் வாங்கி பாதி பணம் வாங்காமல் பொசஷன் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட அவங்க வந்து இப்போ நாங்கள் தான் ஓனர்ன்றாங்க, இவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் தான் ஓனர்னு ரெண்டு பேரும், அதாவது வாடகைக்கு அக்ரிமெண்ட் போட்டவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை, அவங்களோட வாரிசுதாரர்களுக்கு இடையில பிரச்சனை. நீதிமன்றம் இதை அட்வர்ஸ் பொசஷன்னு நீங்கள் கிளைம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிச்சு. ஏன்னா ஒவ்வொரு வழக்கை பொறுத்து, வழக்கினுடைய தன்மையை பொறுத்து அட்வர்ஸ் பொசஷனை சொல்லலாம். இதில் வந்து நீங்கள் வந்து பெர்மிசிவ் ஆக்குப்பையர்ஸ், உங்களுக்கு வாடகைக்கு விடும்போதே அவர் தான் ஓனர், உங்ககிட்ட விடுறேன்னு தெரிஞ்சு தான் விட்டார். நீங்கள் ஒன்றும் அவருக்கு தெரியாமல் அந்த இடத்துல போய் இவ்வளோ நாள் உட்காந்துட்டு இல்லை. அப்போ உண்மையாக அட்வர்ஸ் பொசஷனாக என்னன்றதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு தீர்ப்பில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் வார்த்தைகளை இந்த தீர்ப்பில் பயன்படுத்தினார்கள். என்னன்னு கேட்டால், நான் அந்த ஆங்கிலத்தில் அப்படியே சொல்கிறேன், commenced in wrong, continued in against his right. ஒரு தவறுதலாக அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கணும், அதுக்கப்புறம் இதுதான் என் உரிமைன்னு அவங்க நிலைநாட்டணும். இது பண்ணால் தவிர அனுபவ பாத்தியதை என்று உரிமை கொண்டாட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லுச்சு. சரி, இப்போது உங்களுக்கு உண்மையிலேயே அனுபவ பாத்தியதைனா என்ன அப்படின்னு முழுக்க புரியாமல் கூட இருக்கலாம். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்துல தொடர்ந்து கொடுத்தனம் இருக்கிறதுனாலையோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சே பட்டாவை மாற்றிக்கிறதுனாலையோ அனுபவ உரிமையை கொண்டாடவே முடியாது. அனுபவ உரிமையை கொண்டாடணும்னா அந்தந்த வழக்குக்கு ஏற்ப நீதிமன்றம் சொல்லலாம். ஆமாம், இவ்வளோ நாள் நீங்கள் இருக்கிறதுனால இவர் தான் ஓனர் ஆயிட்டார்னு நீதிமன்றம் சொல்லலாமே தவிர வேறு எந்த காரணத்தை கொண்டும் பட்டாவை மாற்றிக்கிட்டு இல்லை அந்த இடத்துல ரொம்ப நாள் குடித்தனம் இருந்து கொண்டு அனுபவ பாத்தியதை என்று உரிமை கொண்டாட முடியாது என்பதுதான் அந்த குறிப்பிட்ட வழக்கிலே நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு.